சின்ன வயசுலேருந்தே புத்தகத்திலையும் படங்கள்லையும் மட்டுமே பார்த்து கொண்டிருந்த உலகத்திட 7 அதிசயங்களில் ஒன்றா இருக்கிற கல்லால் உருவாக்கப்பட்ட காதல் தாஜ்மஹாலை பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். என்னதான் நாங்கள் தாஜ்மஹாலை ஃபோனில் படங்கள்லன்னு சொல்லி பார்த்தாலும் அதை நேரடியாக பார்க்கும்போது ஒரு விதமான ஒரு புதுவிதமான ஒரு உணர்வு ஒன்று ஏற்படும். அந்த மாதிரி நான் தாஜ்மஹாலை என்ட்ரன்ஸில் நேரடியாக பார்க்கும்போது எனக்கு வந்த ஹொனஸ்டான ரியாக்ஷனு தான் ஓ my காட்ன்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு வெள்ளை மாளிகை மாதிரி தாஜ்மஹால் இருந்தது. ஆக்சுவலாக அது வெள்ளை மாளிகை தான். 20 வருஷத்துக்கு மேலே உன்னை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே என்னால் வெயிட் பண்ண முடியாது, ஸோ டக்குன்னு உனக்கு பக்கத்தில் வந்துடுறேன் என்று சொல்லிட்டு நான் வேக வேகமாக தாஜ்மஹாலை கிட்ட போனேன். தூரத்திலிருந்து பார்க்கும்போது ஏதோ சின்னதாக தெரிஞ்ச தாஜ்மஹால் கிட்ட கிட்ட போகும்போது அடேங்கப்பா இவ்வளோ பெருசாக இருக்குமான்ற மாதிரி தான் பயங்கர பெருசாக பிரம்மாண்டமாக அழகாக இருந்தது. அந்த தாஜ்மஹாலை போய் கிட்ட என் கையால் தொட்டு பார்க்கும்போது ஆஹா, ஏதோ ஒரு விதமான புதுவிதமான ஒரு ஃபீல், அதை வார்த்தையால் சொல்ல முடியாது, அவ்வளவு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே லைஃப்பில் ஒரு தடவையாவது தாஜ்மஹாலை போய் பாருங்கள். தாஜ்மஹாலோட கதை பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும். ஷாஜகான் தன்னோட மனைவியான மும்தாஜுக்கு இன்றைக்கிருந்து 372 வருஷத்துக்கு முதல் முழுக்க முழுக்க வெள்ளை மாபிளால் மட்டுமே 22 வருடமாக 20,000க்கும் மேற்பட்ட லேபர்ஸை வச்சு கட்டி முடிக்கப்பட்ட உலகத்தினுடைய 7 அதிசயங்களில் ஒன்றாக இருக்கிற ஒரு பொக்கிஷம் தான் இந்த தாஜ்மஹால். இவ்வளோ தூரம் வந்துட்டு உள்ளே போய் ஷாஜகானையும் மும்தாஜையும் பார்க்காம போக முடியுமா? ஸோ உள்ளே போகிறதுக்காக நான் காலில் ஃபுட் க்ளோத்தையும் போட்டுக்கொண்டு உள்ளே போனேன். ஆனால் வாசல்லையே மறைச்சிட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாங்கள் உள்ள சமாதி இருக்கிற இடத்துக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது, videos are not allowed. So உள்ளே போய் பார்த்தேன், உள்ளேயும் நல்லா அழகாக அமைதியாக நல்லாவே இருந்தது. இந்த தாஜ்மஹாலில் நிற்கும்போது என்னதான் என்னையை சுற்றி நிறைய மக்கள் நின்றாலும் நிறைய சத்தங்கள் வந்து கொண்டிருந்தாலும் எனக்குள்ள உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு விதமான ஒரு அமைதியான ஒரு உணர்வு, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபீல் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்குது. ஒருவேளை இதுதான் ஷாஜகானுக்கும் மும்தாஜுக்கும் இடையில இருந்த அந்த காதல் உணர்வோ தெரியலை. எதப்படி இருந்தாலும் இந்த தாஜ்மஹாலை ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கு பிறகு இப்போ இந்த மனசுக்குள்ளே இருக்கிறது ஒரே ஒரு கேள்விதான். 372 வருடங்களுக்கு முதல் எந்த ஒரு தொழில்நுட்பமுமே இல்லாத காலகட்டத்தில் இவ்வளவு அழகா இவ்வளவு நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்கிற தாஜ்மஹால் உலக அதிசயங்கள்ல உண்டுன்னு சொன்னா, 1000 வருஷத்துக்கு முதல் எங்களோட தமிழ் முப்பாட்டன் ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெரிய கோயில் எப்பேற்பட்ட அதிசயம்.